சந்தன ஆயில், அதாவது சந்தன அத்தர் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். இது கூட பார்த்திங்கன்னா இன்னொரு 2-3 விஷயங்கள், அதாவது வாசனை திரவியத்தில் எப்போவுமே மகாலட்சுமி இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாசனையில் எப்போவுமே இது இருந்துட்டு இருக்கும். அதை நான் 2-3 நிகழ்ச்சிகளை சொல்லுவேன். எங்கே கேஷ் பாக்ஸ் வச்சுருக்கோ அங்கே வச்சுக்கோங்க, எங்கே வந்து கல்லாப்பட்டி இருக்கோ அங்கே வச்சுக்கோங்க. தினந்தோறும் அதை போட்டு அதை யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இதெல்லாம் பூஜையில் பார்த்திங்கன்னா அத்தர், அதே மாதிரி ஜவ்வாது இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. கோயில் பூஜை கும்பாபிஷேகங்கள்லேயே இது வந்து பயன்படுத்துகிற வழக்கங்கள் இருக்கும். ஹோமத்துலேயே இது பயன்படுத்துகிற வழக்கங்கள் இருக்கும். எந்த இடத்துல வாசனைகள் இருக்கோ, எந்த இடத்துல வாசனை புஷ்பங்கள் இருக்கோ, எந்த இடத்துல வாசனைகள் இருக்கோ அந்த இடத்துல லக்ஷ்மி கடாட்சம் கூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே தான் நம்ம வந்து தசாங்கம் போடுறது, அதே மாதிரி ஊதுபத்தி ஏற்றுறது, அதே மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சாம்பிராணி போடுறது, இந்த வழக்கங்கள்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு பூஜை ஆரம்பிக்கும் பொழுது அந்த இடத்துல சந்தனத்தினுடைய தன்மைகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் அது இன்னும் அந்த பூஜையும் சரி அந்த இடத்தையும் சரி அடுத்த லெவலுக்கு அது கொண்டு வரும். அந்த இடத்துல வந்து நல்ல முயற்சிகள் இருக்கும், அந்த இடத்துல தெய்வ சக்தி கூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். பாசிட்டிவான ஒரு எனர்ஜி வந்து இருந்துட்டு இருக்கும். அதுக்கு அது ரொம்ப உபயோகரமாக இருக்கிறது. அதே சந்தன ஆயில நம்ம வந்து பூஜை பண்ணி நம்ம வந்து நம்ம உடம்புல வச்சு நம்ம போட்டுண்டாலும் இன்னும் நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவாக இருந்துருக்கும். நம்ம எடுத்த காரியங்கள் வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியது. நிறைய பேருக்கு அதை நான் வந்து கொடுத்துருக்கேன். அது ஒரு அற்புதமான பலன்களை கொடுத்துருக்கு. நீங்களும் அதை பிரயோஜனப்படுத்தி பாருங்கள்.